தேரிழந்தூர் அர் ரஹீமிய்யா அரபிக் கல்லூரி. உங்கள் ஆண் பிள்ளைகள் 7 ஆண்டுகளில் ஆலிம் பட்டத்துடன் பிகாம், பிபிஏ, பிஏ டிகிரிகளும் பெற்று சிறந்த ஆலிமாக வெளிவர இன்றே தொடர்பு கொள்ளுங்கள்.
الحمد لله الموفق المعين، الصلاة والسلام على سيدنا محمد الصادق الأمين وعلى آله وصحبه أجمعين ومن تبعهم بإحسان إلى يوم الدين. أما بعد، أيها الإخوان، أوصيكم وإياي أولا بتقوى الله. அளவற்ற அருளாளன் நிகரற்ற அன்புடையவன் எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் திருப்பெயர் உச்சரித்து என் உரையை துவக்கம் செய்கிறேன். உலகில் உண்டாகும் சர்வ புகழும் அல்லாஹ் ஒருவனையே சேரட்டுமாக. அவனது சாந்தியும் சமாதானமும் கருணையும் ஈடேற்றமும் அகிலத்தின் அருட்கொடையாக வந்துதித்த அண்ணல் எம்பெருமான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீதும் அன்னாரின் வழி நடக்கிற ஒவ்வொருவர் மீதும் நிறைவாக நிலவட்டுமாக. ஆமீன். கண்ணியத்திற்குரிய சகோதரர்களே, அல்லாஹ்வின் பேருபகாரத்தில் 6 தராவீஹ்களை நிறைவு செய்திருக்கிறோம். இன்றைக்கு ஓதிய வசனங்களிலிருந்து ஒரு வசனம் நாத்திகர்களாலும் ஆத்திகர்களாலும் விஞ்ஞானிகளாலும் இஸ்லாத்தை ஆதரிப்போராலும் எதிர்ப்போராலும் அதிகம் ஆராய்ச்சி செய்யப்பட்ட ஒரு வசனம். லா துத்ரிக்குல் அபுசார் வஹுவ யுத்ரிக்குல் அபுசார். பார்வைகள் அவனை அடைந்து கொள்ளாது, பார்வைகளை அவன் அடைந்து கொள்கிறான் என்று இறைவன் தன்னுடைய தன்மையை பற்றி இன்றைக்கு ஓதிய ஒரு வசனத்திலே கூறுகிறான். அன்பிற்குரியவர்களே, 20 தன்மைகள் இறைவனுக்கு மாத்திரம் சொந்தமானவை. விரிவாக பேசுவதற்கு நேரம் இல்லை. அல்லாஹ் தாலாவுடைய தன்மைகளில் மிக முக்கியமான ஒன்று, அவன் அனைவரையும் பார்ப்பான், அவனை யாரும் பார்க்க முடியாது, யாருடைய பார்வைகளுக்குள்ளும் அவன் அகப்பட மாட்டான் என்று திருக்குரானில் தன்னுடைய தன்மையை அல்லாஹ் தாலா சொல்லுகிறான். ஒருவன் முஃமினாக ஆகுவதற்கு தேவைப்படுகின்ற அடிப்படை தன்மைகளிலே ஒன்று, பார்க்காத ரப்பை நம்ப வேண்டும். ரசூலை பற்றி நாம் பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. அவர்கள் வாழ்ந்த வரலாறும் அவர்கள் வாழ்ந்த காலத்தில் வாழ்ந்தவர்களுடைய வரலாறுகளும் இன்றைக்கு வரை பத்திரமாக பாதுகாக்கப்பட்டு வருகின்றன. கியாமத் வரை அது இருக்கும். ரசூலை நபியை நம்புவதில் நமக்கு எந்த பிரச்சனையுமே ஏற்படாது. ஆனால் பார்க்காத ஒருவனை, அதுவும் அவன்தான் என்னை படைத்தான் என்று நான் எப்படி ஏற்றுக்கொள்வது என்று தொடங்குகிற மனிதனின் அறிவு அவனை உணர்வதிலே சென்று முடிகிறது. இது ஒரு ஆழமான தலைப்பு, சுருக்கமாக சொல்ல வேண்டும். அப்துல் கலாம் அவர்களிடத்தில் கேட்கப்பட்டது, நீங்கள் ஒரு பெரிய விஞ்ஞானியாக இருக்கக்கூடிய சூழலில் ஐவேளை தொழுவதாகவும் சொல்கிறீர்களே, இது எப்படி சாத்தியம்? ஏனென்றால் பெரும்பாலான விஞ்ஞானிகள் நாத்திகத்தை தான் ஏற்றிருக்கிறார்கள். இந்த உலகம் பெருவெடிப்பு மூலமாக ஏற்பட்டது, பிரிந்து சென்ற கோள்களில் ஒன்றாக, பிரிந்து சென்ற கேலக்சிகளில் ஒன்றில், பல கோள்களில் ஒன்றாக இந்த பூமி இயங்குகிறது, மனிதன் குரங்கிலிருந்து வந்தான் என்றெல்லாம் விஞ்ஞானத்தின் அடிப்படை தத்துவங்கள் ஒரு மாதிரி இருக்க, நீங்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டு ஐவேளை தொழுகிறீர்களே, இது எப்படி சாத்தியம் என்று கல்லூரி மாணவர்கள் ஒரு நிகழ்ச்சியில கேட்டார்கள். அப்போது அவர் சொன்ன பதில், விஞ்ஞானத்தின் அடிப்படை தத்துவங்கள் தியரிகளிலே ஒன்று, எல்லா சக்திகளுக்கும் மேல் ஒரு சக்தி உண்டு என்பது. ஒவ்வொரு கோளும் தானாக சுத்துகிறது, அந்த கோள்கள் அனைத்தும் ஒரு கேலக்சியை சார்ந்து, ஒரு அண்ட சராசரத்தை சார்ந்து இருக்கிறது. இது போன்று எத்தனை கேலக்சிகள் இருக்கின்றன என்பதை விஞ்ஞானம் இன்னும் கண்டுபிடிக்கவில்லை. திருக்குர்ஆனில் அல்லாஹ் 7 வானங்கள் 7 பூமிகள் இருப்பதாக கூறுகிறான். இது நம்முடைய கொள்கை. விஞ்ஞானம் இன்னும் எத்தனை கேலக்சிகள் இருக்கின்றன என்பதை கண்டுபிடிக்கவில்லை. பார்வைகள் அவனை அடையாது என்று அல்லாஹ் சொல்ல வருவதனுடைய தாத்பரியம், எவ்வளவு தூரம் விஞ்ஞானம் வளர்ந்து கொண்டே போனாலும் கூட அல்லாஹ்வை பார்க்க முடியாது, பார்வையில் அவனை பெற்றுக்கொள்ள முடியாது. சரி, எப்படி என்னை படைத்தவனை நான் தெரிந்து கொள்வது? உணர முடியும். காற்று இருக்கிறது, பார்க்க முடிவதில்லை, உணர முடிகிறது. செல்போன் டவர் எல்லா இடத்துலையும் சுத்திக்கிட்டு இருக்குது, பார்க்க முடியவில்லை, ஆனால் உணர முடிகிறது. சின்ன உதாரணம் தான். அல்லாஹ்வும் பார்ப்பதற்குள் அகப்பட மாட்டான், ஆனால் உணர்வுகளுக்கு தெரிவான். அதனால்தான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், நீங்கள் தொழுகின்ற போது உங்களுடைய ரப்பை நீங்கள் பார்ப்பது போல தொழுகுங்கள். அப்படி ஒரு உணர்வு உங்களுக்கு வரவில்லை ஆனால் ஃபைல்லம் தகுன் தராஹு ஃபைன்னஹு யராக், நீங்கள் அவனை பார்ப்பது போல உணரவில்லை என்றால் அவன் உங்களை பார்க்கிறான் என்று நீங்கள் நினைத்து தொழுகுங்கள், நிச்சயமாக அல்லாஹ் உங்கள் உணர்வுகளுக்கு அகப்படுவான் என்றார்கள். இது அறிவியலில் இருந்து ஆன்மீகத்திற்குள் பயணிக்க வேண்டிய தருணம். இதை ஆழமாக நாம் யோசிக்க வேண்டிய அவசியம் இல்லை சகோதரர்களே. நமது வாழ்க்கையில் அன்றாடம் நடக்கும் காரியங்களை யோசித்து பார்த்தாலே நிச்சயம் என்னை படைத்து பரிபாலிக்கக்கூடிய ஒருவன் இருக்கிறான் என்ற முடிவுக்குத்தான் நாம் வந்தாக வேண்டும். அதைத்தான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு பாமர மக்களுக்கு கூட புரிகிற வகையில் சுலபமாக சொன்னார்கள். நீங்கள் தொழுகிற போது உங்கள் படைத்தவனோடு பேசுகிறீர்கள்.
சூஃபியாக்கள் சொல்வார்கள், நீங்க ரப்புட்ட பேசணும்னு ஆசைப்பட்டா தொழுகையில வந்து நின்றுங்க, ரப்பு உங்கள்கிட்ட பேசணும்னு ஆசைப்பட்டா குர்ஆன் எடுத்து ஓதுங்க. ஏன்னா குர்ஆன் இருக்கக்கூடிய எல்லாம் அல்லாஹ் சொன்னது. ரப்பு உங்கள்கிட்ட பேச வேண்டும் என்று ஆசைப்பட்டால் குர்ஆன் ஓதுங்கள், நீங்கள் ரப்புட்ட பேசணும்னு ஆசைப்பட்டா தொழுகுங்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அழகாக சொன்னார்கள், ஒரு அடியான் தக்பீர் கட்டி தொழுகிற போது அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் என்று சொன்னால் மலக்குகளை அழைத்து ரப்பு சொல்லுகிறான், ஹமிதனி அப்தி, என்னை என் அடியான் புகழ்ந்து கொண்டிருக்கிறான் பாருங்கள் என்று மலக்குமார்களை சாட்சியாக்குகிறான். ஈயாக்க நஅபுது வ ஈயாக்க நஸ்தஈன் என்று அடியான் சொல்லுகிற போது என் அடியான் என்னிடத்தில் உதவி தேடுகிறான், என்னை வணங்குகிறான், அவனுக்கு தராமல் நான் யாருக்கு தரப்போகிறேன் என்று மலக்குமார்களிடத்தில் சொல்லிக் கொண்டிருக்கிறான். அதனால்தான் நீங்கள் ரப்பிடம் பேச ஆசைப்பட்டால் தொழுகைக்கு வந்து விடுங்கள், அதுவே உங்கள் ரப்பு உங்களிடத்தில் பேச ஆசைப்பட்டால் திருக்குர்ஆன் ஓதுங்கள் என்று சூஃபியாக்கள் நமக்கு சொல்லித் தருகிறார்கள். அன்பிற்குரியவர்களே, மறைவான அல்லாஹ்வை நம்புவதிலே ஒரு மிக பெரும் ஞானம் இருக்கிறது, ஒரு அலாதி இன்பம் இருக்கிறது. சூஃபியாக்களுடைய சொற்களிலிருந்து நிறைய நாம் உணர வேண்டும். சின்ன உதாரணத்தை நான் சொல்லி முடிக்கிறேன். இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களை அவர்களுடைய உஸ்தாதுக்கு ரொம்ப பிடிக்கும். மற்ற சக மாணவர்கள்லாம் நினைத்து கொண்டே இருந்தார்கள், எப்ப பார்த்தாலும் ஷாஃபி, எப்ப பார்த்தாலும் அவர் பேர் இத்ரீஸ், இத்ரீஸையே கூப்பிடுறாரு. மாணவர்கள்ல சில பேரை நமக்கு பிடிச்சி போகும் இயல்பாகவே, அவங்களுடைய நன்னடத்தையின் காரணமாக, அவர்களுடைய நளினமான பேச்சின் காரணமாக. இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி எல்லாத்துக்கும் பிடிச்சி போனதுல ஒரு சின்ன ஒரு பொறாமை இருந்தது. அது நல்ல பொறாமை தான். உஸ்தாதுக்கு நாம நல்ல பேர் வாங்கலாம்னு நினைச்சா நம்மளை விட இவர் நல்ல பேர் வாங்குறாரு அப்படிங்கிற பொறாமை, அது நல்லது. உஸ்தாத்தே ஒரு நாள் சொன்னாங்க, எப்ப பார்த்தாலும் அவரையே கூப்பிடுறீங்களே, அப்படி என்னதான் அவர் மேல பாசம்? நிரூபிக்கிறேன். எல்லோரிடத்திலையும் ஒவ்வொரு கோழியையும் ஒரு கத்தியையும் கொடுத்து யாருமே பார்க்காத இடத்தில் சென்று நீங்கள் அறுத்து வாருங்கள், உங்கள் திறமையை பார்க்கிறேன். நான் எல்லாம் ஒவ்வொரு இடத்துக்கு போனான், ஆள் இல்லாத இடமா பார்த்து பார்த்து எல்லாரும் போய் அறுத்து கொண்டு வந்துட்டாங்க. இமாம் ஷாஃபி எல்லா இடத்துலையும் சுத்திட்டு அப்படியே முழுசா கொண்டு வந்துட்டாரு. எல்லாரும் சிரிச்சாங்க, ஏன் இத்ரீஸுக்கு ஒரு இடம் கூட கிடைக்கல பாரு, ஒரு கோழி அறுக்கிறதுக்கு யாரும் இல்லாத ஒரு இடம் கூட கிடைக்கலையே அப்படின்னு சிரிச்சாங்க. அப்பொழுது உஸ்தாத் அவர்கள் சொன்னார்கள், ஷாஃபி இடத்துல கேட்டார்கள், ஏனப்பா நீ மட்டும் அறுத்து கொண்டு வரவில்லை? அவர் சொன்னார், நீங்கள் யாரும் இல்லாத இடத்தில் அறுக்க சொன்னீர்கள், நான் எங்கெங்கோ சென்றேன், எங்கெங்கோ சென்றேன், நான் சென்ற எல்லா இடத்திலையுமே ரப்பு இருக்கிறான், எப்படி அறுக்கிறதுன்னு கேட்டார். அப்போது மாணவர்களிடத்தில் சொன்னார்கள், இதனால் தான் ஷாஃபியை எனக்கு பிடித்திருக்கிறது, இத்ரீஸை பிடித்திருக்கிறது, எனவே நீங்களும் அல்லாஹ்வை நம்புவதிலே எல்லையற்ற தன்மையிலே இருங்கள் என்று உபதேசித்தார்கள் என்று சம்பவம் வருகிறது. எனவே அன்பிற்குரியவர்களே, அல்லாஹ்வை நாம் பார்க்க முடியாது, உணர முடியும். நம்முடைய இரையச்சம் அதிகரிக்க அதிகரித்த அல்லாஹ் சொல்லுகிறார், உங்கள் பிடரி நரம்பை விட அருகாமையில் நான் இருக்கிறேன். அப்படி அல்லாஹ்வை உணர்ந்த அருமையான அடியார்களிலே நாம் ஆக முயற்சிக்க வேண்டும். எல்லாம் வல்ல அல்லாஹ் அத்தகு தௌஃபீக்கை நம் அனைவருக்கும் அனைவரது குடும்பத்தாருக்கும் தந்தல் புரிவானாக. ஆமீன். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.